ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் எவிக்ஷன் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எவிக்ஷன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு அப்படிங்கிறது தான். ஒரு பக்கம் வந்து கமருதீன் வந்து எவிக்ட் ஆவார் அப்படின்ற மாதிரி ரூமர்ஸ் வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஆடல் பாடல் காலைல பார்த்துருப்பீங்க, சாங்கை வச்சே வந்து ரம்யா தான் எவிக்ட் ஆயிருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் வேற லெவல்ல இன்னைக்கு ஒரு சம்பவம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது பார்வதிக்கும் கம்முக்கும் அடிச்சு விட்டு கமருதீன் வந்து தூக்கி ரெட் கார்டு வந்து கொடுத்து அமிச்சாங்கன்னா பார்வை வின்னராக்க புஷ் பண்றாங்க. இல்ல கமருதீனை சும்மா வந்து அமிச்சாங்க அப்படின்னா கானா வினோத் வந்து வின்னர் அப்படின்ற மாதிரி ரெண்டு டைமென்ஷன்ல தான் அந்த கேம் வந்து பயணிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நிறைய ரூமர்ஸ் வந்து வருது அப்படிங்கிறது தான். எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் ஷூட் ஸ்டார்ட் பண்ணதுக்கு ரம்யா வந்து எவிக்ட் பண்றதுக்கு பிளான் ஒரு எவிக்ஷன் ஓகே. இன்னொரு எவிக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பிக்காகவும் இல்லை இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரியலில் அவருக்கு ஒரு லீடு கொடுத்துட்டாங்க போல கமருதீன் கேரக்டர். இதுக்கு முன்னாடி வேற எங்கேயோ போயிருந்த மாதிரி இருந்துச்சான். இப்போ வந்து அந்த லீடு வந்து வர்ற மாதிரி இருக்கு போல, அவர் வராரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வராருங்கிறப்ப இன்னும் ஒரு வாரம் இல்லை 2 வாரத்தில் தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மேபி இந்த வாரம் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் மிக அதிகம். ஏன்னா இந்த வாரம் அந்த மைக் ரூல் இருக்குது. ஸ்கிரிப்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே கூட ஒரு சண்டை போட்ட விதம், திவ்யா கூட ஒரு சண்டை போட்ட விதம், வார்த்தை விட்ட விதம், இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இதை வேற லெவலில் கிண்டி கொண்டு போய் கமருதீனை வெளியே தூக்குறதுக்கு பிளான் பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு இருக்கு. சரியா? ஆனால் அப்போ ஃபேமிலி வீக்கில் கமருதீன் பார்வதி அவங்களோட ஃபேமிலி உள்ளே வரும் பொழுது அந்த ஒரு விஷயம் பண்ணணும்ல. அதே மாதிரி எஃப்ஜே வியானா அவங்களோட ஃபேமிலி உள்ளே வரும்போது ஏதாவது பண்ணணும்ல. அதனால ஃபேமிலி டாஸ்க்கை சீக்கிரமாக வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கணும். எப்பவுமே 80th டே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி வரும். இந்த வட்டம் வந்து கொஞ்சம் முன்னாடியே வந்து அதாவது நெக்ஸ்ட் வீக் வந்து ஃபேமிலி டாஸ்க் வச்சுட்டாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது அதுக்கடுத்து 4 வாரம் எப்படிப்பா ஓட்டுறது, அது கஷ்டம்பா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுது. பட் இது வரைக்கும் ஒரு தடவை அந்த மாதிரி வச்சிருக்காங்க, ஃபேமிலி டாஸ்க் வந்து முன்னாடியே வந்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனால் எனி திங் is possible. இப்போ கமருதீனுடைய கேரக்டர் அந்த சீரியலில் வந்து போகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க, அந்த லீடு கொடுத்துட்டாங்க இன்னைக்கு, நேற்று சீரியலில் கொடுத்துட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது கமருதீன் வெளியே போய் அந்த கேரக்டர் பண்ணுறதுங்கிறது தான் ரோல். பட் அதை எப்படி பண்ணுவார்? இந்த 2 வாரம் கேப்பில் தான் தூக்கணும். அப்போ 2 வாரம் கேப்பில் இந்த வாரம் தூக்கிட்டேன்னா அடுத்த வாரம் அட்லீஸ்ட் ஃப்ரீ டாஸ்க் வச்சு அதில் ஒரு டிஆர்பி ஏற்றி பார்வதியை திட்டுற மாதிரியே இல்லை கமருதீனை திட்டுற மாதிரி ஏதாவது ஒரு கண்டென்ட் பண்ணி கொஞ்சம் டிஆர்பி ஏற்றலாம். இப்போ நீங்கள் கமருதீன் எடுத்துட்டீங்கன்னா பார்வதிக்கு வந்து ஒன்றுமே கிடையாது. உள்ளே வந்து என்ன திட்ட போகிறாங்க கமருதீன் பற்றி எதுவுமே இல்லையே அவங்க அம்மாவுக்கு பேசுறதுக்கு. ஸோ அந்த மாதிரி எதுவுமே இருக்காமல் போயிடும், ட்ரை கண்டென்ட் ஆயிரும். அதனால இந்த வாரம் கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வான் பண்ணிட்டு வழக்கம் போல் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா செம வான் பண்ணிட்டு பார்வதியும் சரியான வான் பண்ணி வறுத்து எடுத்துட்டு சரிப்பா பார்த்து விளாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாருன்னு தான் தோணுது எனக்கு. எனக்கு பெருசாக இன்னைக்கு வந்து எதுவும் நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இது வந்து அப்புறமா ஒன்று பார்த்தா தான் நமக்கு வந்து ஒரு புலப்படும் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி டைமென்ஷனில் கேம் மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு கமருதீன் வந்து சேவ் ஆயிடுவான் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல். சரியா? அவனை தூக்க மாட்டாங்க. அந்த கார்டை எடுத்துகிட்டு வந்தால் கூட இன்றைக்கி அவனை தூக்குறது வந்து வேஸ்ட்டு. சரியா? அதுக்கு நீங்கள் வந்து கீழே போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடலாம். ஏன்னா மற்றபடி வேறு எதுவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக கம்மி அப்படிங்கிறது தான். சரியா? இப்போ இந்த ஓட்டிங் எடுத்துக்கலாம். ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் என்ன பொசிஷனில் இருக்கார்? அஃபிஷியலில் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சரிஞ்சிருச்சு வாக்குகள். சாண்ட்ரா முன்னாடி போயிட்டாங்க தெரியும்ல, அஃபிஷியலில் நாலாவது தான் கமருதீன் வந்திருக்காப்புல. அப்படிங்கிறப்ப ஏன் சரிவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த கேம் தான். ஸோ இதற்கு காரணமாக விஜய் பார்வதியுடைய ஓட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. இப்போ நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், கானா வினோத் வந்து அன்லிமிட்டடாக போயிட்டு இருக்காப்புல ஓட்டிங்கில். 2,25,000 ஓட்டு சும்மா அடிச்சு தூக்குறாங்க. சரி, 30% வாக்கு, 130 பேர் கானா வினோத் தான். அடுத்து சபரிக்கு இருக்குது 17% வாக்கு. சரியா? இந்த பாட்டை வச்சு பார்க்கும்போது ஆடல் பாடல் ரம்யா ஒன்று கன்ஃபார்ம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வியானாவும் வேணும். இப்போ அவங்க ஃபேமிலியில் வந்து வியானா பற்றி பேசாத, இவங்க ஃபேமிலியில் வந்து எஃப்ஜே பற்றி பேசாதங்கிறதுக்காக எஃப்ஜே வியானா வேணும். ரம்யா தான் எந்த ஒரு கேம் டைமென்ஷனும் கிடையாது. ஸோ அவளை தூக்குறதுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சாண்ட்ராவை தூக்குனாலும் பிரஜன் அந்த ஒரு ஃபேமிலி பாண்டு, அந்த குழந்தைங்களை தூக்கிட்டு வர்றப்ப அதெல்லாம் வந்து பயங்கரமாக இருக்கும் டிஆர்பி. அதனால சாண்ட்ராவையும் தூக்குறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக கம்மி. ஸோ கேம் படி பார்த்தோம்னா ரம்யா தான், வியானா தான் தூக்கணும். பட் இவங்க வந்து எஃப்ஜே வந்து கொஞ்சம் கொஞ்சம் பார்வதி கொஞ்சம் ஸ்ட்ரைக் கொடுக்குறாங்கல்ல, ஆடுறான் அடிச்சு பார்வதி. அதனால பார்வதியை அடிக்கிறதுனால வச்சிருப்பாங்க எஃப்ஜே. வேணா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்போஸ் பண்ணலாம் அந்த கேமை. அவன் தகுதியே இல்லை அதுக்குன்னு வைங்க. பட் இருந்தாலும் ஏதோ ஒன்று அடித்து அவளை வந்து இப்போ நிறைய பேர் ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க வெளியே சில தற்குறிகள்லாம். அதுக்கு வந்து சொல்கிறேன், கண்டென்ட்டுக்கு அது ட்ரைவ் ஆகுது இல்லை. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எஃப்ஜே வந்து இந்த வாரம் தூக்குறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ எவிக்ஷன் அப்படின்னு மோஸ்ட்லி ரம்யா தான் எனக்கு தெரிஞ்சு. ரம்யா ஒன்று, சரியா? இல்லாட்டி வந்து வியானா. இல்லை எனக்கு தெரிஞ்சு எஃப்ஜே இது வரைக்கும் கான்ட்ரிபியூஷன் போதும் அப்படின்னு சொல்லி நினச்சாங்கன்னா எஃப்ஜே ரம்யாவும் தான் தூக்குவாங்க. இதுதான் இப்போதைக்கு. கமருதீன் கார்டெலாம் கிழிச்சு போட்டுருவார் சேதுபதி. இதெல்லாம் எதுக்கியா, அடுத்த வாரம் உங்கயா மகா இன்னும் ஒரு வாரம் இழுங்கயா, சீரியல் இழுக்க முடியாது, இன்னும் 4 வாரம் கூட நீங்கள் இழுத்து ஃபைனல் வரைக்கும் கூட்டு போங்க கமருதீன் அப்படின்ற மாதிரி கூட சொல்லியிருப்பாங்க. யாருக்கு தெரியும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ இதுதான் இன்னைக்கு dimension. So Parvathi Kamaruddin roast heavy, அவ்வளோதான். மற்றபடி எவிக்ஷன் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இப்போதைக்கு சூழ்நிலைகள் பார்க்கும் பொழுது விஜய் சேதுபதி அவர்கள் வச்சு ரம்யா கார்டை எடுத்து கொடுத்தாச்சு. இப்போ 2 கார்டு இருக்குது, என்ன முடிவு பண்ண போகிறார் அப்படிங்கிறது தெரியல. கமருதை கிழிச்சு போட்டு ரம்யா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இன்னும் இத்தனை பேர் உள்ளே போவீங்க, இன்னும் 4 வாரம் தான் இருக்குது, 5 வாரத்தில் யோசிச்சு பாருங்கள், இன்னும் 5 வீக்ஸ் தான் இருக்குது. இதை விட்டிங்கன்னா அப்புறம் என்ன நீங்கள் பண்ணுவீங்க? இந்த வாரம் ஒரு 3, அடுத்து 2, அவ்வளோதான். அப்படி யோசிக்கும் பொழுது நமக்கு வந்து ஆஹா முடிஞ்சு போச்சு சோழி அப்படின்ற மாதிரி தான் வந்து தோணுது. ஸோ என்ன முடிவு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரியா? உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.